வணக்கம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த ஆத்ம பரமானந்தம் சேனலுக்கு வந்தமைக்கு நன்றி. என்னடா வாழ்க்கை இது, நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறோமே, இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா, நம்ம நிலைமை எதிரிக்கு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது கடவுளே எனக்கு இதுலேருந்து காப்பாற்று அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க. அதை நீங்கள் செய்யுங்க. சிவபெருமானை மட்டும் நீங்கள் வழிபட்டீங்கன்னா அதை கட்டாயம் இதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்துடலாம். சிவபெருமானுக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்குது. ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு வர ஒரே தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான் தான். யார் என்ன வரம் கேட்டாலும் அதை சந்தோஷமாக மன நிறைவுடன் எம்பெருமான் சிவபெருமான் மட்டுமே. நான் சொல்கின்ற இந்த பரிகாரத்தை நீங்கள் கோவில் போய் செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சிவபெருமான் அனுகிரகம் கிடைச்சு உங்கள் வாழ்க்கையில் மன நிறைவுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். ருத்ராட்ச விளக்கு இதோட சிறப்பு அம்சங்கள் எப்படி பயன்படுத்தணும்னா இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. எல்லாருக்குமே தெரியும் ருத்ராட்சம் சிவபெருமானுடைய அம்சம் என்று. அந்த ருத்ராட்சம் நம்ம கூட இருக்கும்போது சிவபெருமானுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ருத்ராட்ச விளக்கு எப்படி ஏற்றணும்னா, ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு 5 முகமான ருத்ராட்சத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன் 5 முகமான ருத்ராட்சம் என்றீர்களா? சிவபெருமானுக்கு 5 முகம். சத்யோஜாஜம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம்னு 5 திசை உண்டு. அவருக்கு 5 முகம். 5 முகம் ருத்ராட்சம் மட்டும்தான் போடணுமா நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க? கிடையவே கிடையாது. உங்களுக்கு கிடைச்சதுன்னா 5 முகம், 6 முகம், 3 முகம் என்று அதெல்லாமே போட்டு நீங்கள் வழிபடலாம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு முகம் ருத்ராட்சம் மட்டும் அதில் போடக்கூடாது. அந்த 5 முகம் கொண்ட ருத்ராட்சத்தை நீங்கள் பயன்படுத்தினால் பஞ்சபூதத்தோட அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த ருத்ராட்சத்தை நீங்கள் சிவபெருமானுக்கு பிடித்த திங்கட்கிழமை அன்னைக்கு தினம் காலையில் 1 மணி நேரம், மாலையில் 1 மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக ஏற்றணுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சிவபெருமானுக்கு திங்கட்கிழமையில் பயங்கர சக்தி அவருக்கு உண்டுங்க. திங்கட்கிழமை மட்டும்தான் ஏற்றணுமான்னு நீங்கள் கேட்குறீங்க. திங்கட்கிழமை மட்டும் இல்லைங்க, இதை வாரந்தோறுமே செய்யலாம். வாரந்தோறும் செய்ய முடியலனாலும் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் திங்கட்கிழமைக்கு செய்யும்போது அதுக்கு பலன் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனால் நீங்கள் தினைக்கும் செஞ்சாலும் ஓகே, திங்கக்கிழமை செஞ்சாலும் ஓகேங்க. முடிவு உங்ககிட்ட தான் இருக்குது. சிவன் படமோ சிவலிங்கமோ இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. இந்த விளக்கு ஏற்றும் போது சிவசோஸ்திரம் சொல்லுங்கள். இல்லைன்னா நான் சொல்கிற இந்த மந்திரத்தை, எளிமையான மந்திரம் தான் சொல்லுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். இது முடிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி இல்லையா ரொம்ப ரொம்ப எளிய ஓம் நமச்சிவாயா என்று வாயால் உங்களது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி சிவபெருமானை வழிபடுங்க. இந்த ருத்ராட்சத்தை இந்த அகல விளக்கில் போட்டு ஏன் நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா, அந்த ருத்ராட்சத்தோட சாரம் அந்த விளக்கில் இறங்கி அந்த விளக்கில் அதோட வாசம் எப்படி நம்ம வீடு பூரா பரவுதோ அதே மாதிரி சிவபெருமான் சந்தோஷம் அடைஞ்சு அவரோட அருள் நமக்கு முழுதாக கிடைக்கும். இதுக்கப்புறம் வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களே இல்லாத மாதிரி அவர் செஞ்சிடுவார். அந்த நிறைவு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா என்னோட கற்பனையில் இதை நான் சொல்லலைங்க. பழமையான சிவன் கோயிலில் ஆலயங்களை போய் பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்ச விளக்கு இன்னமும் அங்கே ஐதீகமாக கடைப்பிடிச்சிட்டு வராங்க. இது ரொம்ப ரொம்ப பழமையான கோயிலில் போய் நீங்கள் பார்க்கணுங்க. இதை திங்கக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வாராந்திரமோ நீங்கள் எப்படி வேணாலும் ஏற்றினாலும் சிவபெருமான் இந்த விளக்கேற்றுவதால் சந்தோஷப்பட்டு இருளாக இருக்கிற நம் வாழ்க்கையை ஒளியாக ஆக்குவார். ஆனால் நீங்கள் நம்பிக்கையோட செஞ்சால் நிச்சயமாக பலன் உண்டுங்க.